ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா சேப்பங்கிழங்கு தாங்க பார்க்க போகிறோம். சேப்பங்கிழங்கு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து சேப்பங்கிழங்கு சேனைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த சீசனில் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இதை வாங்கி நம்ம வறுவல் பண்ணி சாப்பிடலாம், வெவிச்சு சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு மண்ணெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வச்சு வேக வச்சு இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு வச்சுருக்கேன் பாருங்க. இது நல்லா உடம்புக்கு ரொம்ப சத்தானதுங்க. இந்த சேப்பங்கிழங்குல ஒரு வளவளப்பு தன்மை இருக்குங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கெல்லாம் வந்து இடுப்பு வலிக்கு, மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இது வந்து அந்த கொலகொலப்பு தன்மை, அந்த வளவளப்பு தன்மை வந்து மூட்டுக்கெல்லாம் ரொம்ப எலும்புக்கெல்லாம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இது பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க. இதை வந்து வறுவல் பண்ணி சாப்பிடலாம், வெவிச்சு சாப்பிடலாம். நம்ம வந்து கிள்ளி போட்ட சாம்பார் கூட, பச்சை மிளகாய் சாம்பார் கூட வச்சு சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து நான் இன்றைக்கி சிம்பிளாக ஒரு வறுவல் தான் பார்க்க போகிறோம். பெருசாக இருக்கிறதெல்லாம் ரெண்டு ரெண்டாக அரிஞ்சிக்கிட்டேன், சின்ன சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் காஞ்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நல்லா ரெண்டும் சேர்ந்து பொரிஞ்சு வரும்போது நல்லா வாசனை நமக்கு சூப்பராக இருக்கும். அந்த ஜீரகத்தோட வாசனை சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு பல்லாரி வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நம்ம வதக்கிக்கலாங்க. ஒரு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பல்லாரி வெங்காயம் நல்லா சேர்த்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம் சேர்த்து பண்ணுறதுனால நமக்கு சூப்பரான டேஸ்டில் வறுவல் கிடைக்கும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கியாச்சு பாருங்க. இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டதுனால நமக்கு வந்து கருகிற மாதிரி இருக்கும். அந்த சிகப்பு கலர் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம சேர்த்துருக்கோம். இது கூட தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த சேனக்கிழங்கையும் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். நல்லா சேர்த்து அந்த மசாலாலாம் ஒன்று சேர்த்து வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிள் தாங்க, ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு தாங்க. இது வந்து நல்லா வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். இப்படியே ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. மேலே தேவையான அளவு கொஞ்சமாக ஆயில் விட்டு வச்சிட்டோன்னா நமக்கு மொறு மொறுன்னு சூப்பராக சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கழித்து பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா பொன்னிறமாக செவக்க விட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து நமக்கு சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். தொட்டுக்கையாகவும் சாப்பிட்லாம், நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். வெரி சிம்பிளாக நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.